மக்களவையில சபாநாயகர் தேர்தல் நாளைக்கு நடைபெற இருக்கு. பாஜக கூட்டணி சார்பா கடந்த 5 ஆண்டுகளா சபாநாயகரா இருந்த ஓம் பிர்லாவே மறுபடியும் களமிறக்கப்பட்டிருக்காரு. Congress சார்பா கொடிக்குன்னில் சுரேஷ் மனு தாக்கல் செய்திருக்கிறத அடுத்து சுதந்திர இந்தியாவுல 1976ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையா சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நடைபெற இருக்கு. மக்களவையில சபாநாயகரோட வேலை என்ன, அவருக்கான அதிகாரங்கள் என்னென்ன, அவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் சாசனம் சட்டப்பிரிவு 93 மக்களவை சபாநாயகர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவார்னு விவரிக்குது. அதன்படி இந்த பதவி காலியா இருக்கக்கூடாது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி மக்களவையில எம்பிக்கள் பதவியேற்கும் நிகழ்வுக்காக ஜனாதிபதி தற்காலிக சபாநாயகர் ஒருவரை நியமிப்பார். இவர் தான் சபாநாயகருக்கான தேர்தலை முன்னின்று நடத்துவார். கட்சிகள் சபாநாயகர் வேட்பாளரை நிறுத்தின பிறகு மக்களவையில இந்த தேர்தல் நடக்கும். தேர்தலப்போ மக்களவைக்கு வருகை தந்திருக்கும் எம்பிக்களின் எண்ணிக்கையில பாதிக்கும் மேல், அதாவது பெரும்பான்மை வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெற்றவரா அறிவிக்கப்படுவார். சபாநாயகரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் தொடரும். ஆனா ஒருவேளை ஆட்சி கவிழ்ந்து இடைத்தேர்தல் வருதுன்னா அடுத்து மக்களவையில எம்பிக்கள் பதவி ஏற்கிறது வரைக்கும் சபாநாயகர் பொறுப்பை அவரே வகிப்பார். இப்படி சபாநாயகரா ஒருவர் போட்டியிடணும்னா அவருக்கு சில அடிப்படை தகுதிகள் இருக்கு. முதல்ல அவர் மக்களவை உறுப்பினரா இருக்கணும். அரசியலமைப்பு மற்றும் சட்டத்திட்டங்கள் பற்றின புரிதல் இருக்கணும். வழக்கமா ஆளும் கட்சி எம்பிக்கள்ல ஒருவர் தான் சபாநாயகரா தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அவங்கள சபாநாயகரா நிறுத்துறதுக்கு முன்னாடி ஆளும் கட்சிகள் மற்ற எதிர்கட்சிகளிடமும் இது பற்றி தகவலை தெரிவிக்கிறது உண்டு. இதன் மூலமா தேர்ந்தெடுக்கப்படும் சபாநாயகருக்கு எல்லா கட்சியினர் மத்தியிலையும் மதிப்பு இருக்குங்கிறது தான் காரணம். மக்களவை சபாநாயகருக்கு சில தலையாய கடமைகளும் இருக்கு. குறிப்பா அரசியலமைப்பு விதிகள், மக்களவையோட நடைமுறை மற்றும் நடத்தை விதிகள் ஆகியவற்றை எடுத்துரைக்கிற முக்கிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கு. மக்களவை மற்றும் மாநிலங்களவையோட கூட்டு கூட்டத்தொடருக்கு தலைமை தாங்கும் முக்கிய பொறுப்பும் இவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம மசோதாக்கள் மேல எழுற விவாதம் சார்ந்து ஜனாதிபதியால கூட்டப்படுற அமர்வுல முட்டுக்கட்டைகள் எதுவும் எழுந்தா அதை தீர்க்கிற முக்கிய பொறுப்பும் சபாநாயகரோடது தான். அது போல மக்களவையில 10ல 1 பங்கு எம்பிக்கள் பங்கு பெற தவறும் நிலையில அந்த அமர்வை ஒத்தி வைக்கவும், மசோதாக்கள் மீதான வாக்கெடுப்பு சமயத்துல சம வாக்குகள் இருக்கப்போ தன்னோட வாக்கை பதிவு செய்து முடிவு எடுக்கிற உரிமையும் சபாநாயகருக்கு உண்டு. எம்பிக்கள் தகுதி நீக்கத்துல முடிவெடுக்கிற முக்கியமான உரிமையும் சபாநாயகருக்கு உண்டு. அதே போல சபாநாயகரோட பதவி பறிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை மக்களவை உறுப்பினரா தொடர விருப்பமின்மையை தெரிவிச்சா துணை சபாநாயகருக்கு தன்னோட ராஜினாமா கடிதத்தை அனுப்பி பதவியை விட்டு விலகலாம். அதோட மக்களவையில பெரும்பான்மை எம்பிக்கள் ஒன்று சேர்ந்து சபாநாயகருக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றினா அவர் பதவியை விட்டு விடுவிக்கப்படுவார். ஆனா அப்படி தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு 14 நாட்கள் முன்னாடி இது குறித்து மக்களவையில அறிவிப்பு கொடுக்கணும். இந்த தீர்மானம் பரிசீலனையில இருக்கிறப்போ சபாநாயகர் அவைக்கு தலைமை தாங்க கூடாது. இப்படி மக்களவையில எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் தொடங்கி அதே எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யற வர மக்களவையோட டோட்டல் கண்ட்ரோலும் சபாநாயகர் கையில தான் இருக்கும்.